Pandian Store சீரியல்ல இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் ஒளிபரப்பு இருக்கு, 1.5 மணி நேரம். ஸோ இதுல என்ன காமிச்சிருக்கிறாங்க, நம்ம அரசி வந்து பாத்தீங்கன்னா யாரும் இல்லாத நேரத்துல குமாரவேலை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க. அதுவே யாராச்சும் இருந்தா குமாரவேலுக்கு அடங்கி போற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப குமாரவேல் மறுபடியும் யாரும் இல்லாதப்ப அரசி கிட்ட வந்து தப்பா நடந்துக்க முயற்சி பண்றாப்புல. நீ என் பொண்டாட்டி தானே, அப்பனா என் கூட வந்து படு அப்படின்னு இழுத்து பாக்குறாங்க. ஸோ யாரும் இல்லாத நேரத்துல குமாரவேலை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க இல்லையா நம்ம அரசி, அதே மாதிரி தான் குமாரவேலை போட்டு அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. அதே டைம்ல வெளியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம kathir இருக்கிறப்ப மறுபடியும் குமாரவேல் அரசி கிட்ட தகராறு பண்றாப்புல. ஆனா அரசி அமைதியா தான் இருக்கிறாங்க. ஸோ அரசியை வந்து குமாரவேல் கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறப்ப நம்ம கதிருக்கு கோபம் வந்து ஓடி போய் குமாரவேலை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாப்புல. இதைத்தான் ப்ரொமோவோ காமிச்சிருக்கிறாங்க. ஸோ அரசியோட திட்டம் என்ன அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.